கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு பிரபல ஊழியருக்கு அநேக கடிதங்கள் வரும். ஜெப குறிப்புகள், தங்களுக்காக மன்றாடும்படியான விண்ணப்பங்கள், இப்படி அநேக கடிதங்கள் வரும். அதிலும் சில கடிதங்கள் அவரை விமர்சித்து வரும். அப்படி விமர்சித்து வரும் கடிதங்களிலே அவரை குற்றம் சாட்டி, நீங்கள் அதிலே சரியில்லை, இதிலே சரியில்லை, இப்படி செய்ய வேண்டும், அப்படி செய்ய வேண்டும் என்றெல்லாம் சொல்லி கடிதங்கள் வரும். அதற்கு அவர் தயாரான ஒரு பதிலை வைத்திருப்பார். அந்த பதிலை உடனே கையெழுத்து போட்டு அந்த நபர்களுக்கு அனுப்பி விடுவார். அந்த கடிதத்தில் என்ன எழுதியிருக்கும் என்றால், நண்பரே, நீங்கள் என்னுடைய காரியங்களை கண்டு அதில் சில சரியில்லை, நான் சரியாக நடந்து கொள்ளவில்லை என்று எழுதியிருந்தீர்கள். மொத்தத்தில் நான் மோசமானவன் என்பதை நீங்கள் சுற்றி சுற்றி குறிப்பிட்டிருந்தீர்கள். உங்களுக்கு ஒன்று தெரியுமா? நீங்கள் குறிப்பிட்டதை விட என்னிடத்தில் இன்னும் அதிக மோசமான காரியங்கள் உண்டு. அது எனக்கும் தெரியும். ஆனால் நான் யாருக்கு கணக்கு கொடுக்க வேண்டும்? வெளியிலிருந்து பார்த்து என்னை மோசமானவன் என்று தீர்ப்பளிக்கிற உங்களுக்கு கணக்கு கொடுக்க வேண்டுமா? நான் செய்கிறவைகள் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிற ஒருவருக்கு, நான் செய்ய வேண்டியது இன்னதென்று நியமித்து என்னை நடத்துகிறவருக்கு, எல்லாருக்கும் நியாய தீர்ப்பு கொடுக்க ஆயத்தமாய் இருக்கிறவருக்கு நான் கணக்கு கொடுக்க வேண்டுமா? நான் மட்டுமல்ல, எல்லாரும் நியாய தீர்ப்பு செய்கிற அவருக்குத்தானே கணக்கு கொடுக்க வேண்டும். எனவே நீங்கள் சிரமப்பட்டு நான் மோசமானவன் என்று சொல்லி கடிதம் எழுதி கொண்டிருக்க வேண்டாம். நீங்கள் மோசம் என்று குறிப்பிடுகிற காரியங்கள் உங்களிடத்திலே இல்லாதிருந்தால் மிகவும் நல்லது. ஏனென்றால் நாம் எல்லாரும் நம்மை குறித்து அவனவன் தேவனுக்கு கணக்கு ஒப்புவிக்கப் போகிறோம் என்று சொல்லி எழுதி அனுப்புவார். எபேசியர் 6:6-8, மனுஷருக்கு பிரியமாய் இருக்க விரும்புகிறவர்களாக பார்வைக்கு ஊழியம் செய்யாமல் கிறிஸ்துவின் ஊழியக்காரராக மனப்பூர்வமாய் தேவனுடைய சித்தத்தின்படி செய்யுங்கள். அடிமையானவனானாலும் சுயாதீனம் உள்ளவனானாலும் அவனவன் செய்கிற நன்மையின்படியே கர்த்தரிடத்தில் பலனை அடைவான் என்று அறிந்து மனுஷருக்கென்று ஊழியம் செய்யாமல் கர்த்தருக்கென்றே நல் மனதோடு ஊழியம் செய்யுங்கள். ஆம், ஊழியம் செய்யும்போது கர்த்தருக்கென்று ஊழியம் செய்யுங்கள். மனுஷர்களை திருப்திப்படுத்தவோ, மனுஷர்கள் விரும்புகிறபடி வாழ்ந்து இவர் நல்லவர் என்று அவர்கள் சர்டிபிகேட் கொடுக்க வேண்டும் என்றோ எதையும் செய்ய வேண்டாம். ஊழியங்களுக்கு உதவி செய்வதிலும் கர்த்தர் உங்களை ஏவினால் செய்யுங்கள். ஏவாவிட்டால் நீங்கள் வேறு காரியங்களிலே உங்கள் மனதை செலுத்துங்கள். ஊழியக்காரரை கண்டித்து உணர்த்தும் ஊழியம் என்று ஒரு ஊழியம் யாருக்கும் கொடுக்கப்படவில்லை. ஏனென்றால் தேவ ஆவியானவர் அவர்களுக்கு கட்டளையிடுவார், அவர்களுக்குள்ளே இருந்து கண்டித்து உணர்த்துவார். உங்களுக்கு அவர் செய்கிறது தவறு என்று தெரிந்தால் விலகி சென்று விடுங்கள். அதை ஒன்றைத்தான் சொல்லியிருக்கிறது. எனவே ஊழியக்காரர்களையும் பக்திமான்களையும் விசுவாசிகளையும் நீங்கள் குறை சொல்லிக் கொண்டிருக்காமல் கர்த்தருக்கு நாம் கணக்கு ஒப்புவிக்க ஆயத்தமாய் இருப்போம். அவனவன் தன்னை குறித்து தேவனுக்கு கணக்கு ஒப்புவிப்பான். அப்படிப்பட்ட சிந்தனைகளோடு வாழ கர்த்தர் தாமே இந்த நாளிலும் நமக்கு கிருபை செய்வாராக. ஆமேன். ஜெபம் செய்வோம். இரக்கமுள்ள பிதாவே, கிருபையுள்ளவரே, மகத்துவமான நாமத்தை உடையவரே, எங்களோடு வாழுகிற அநேகருடைய குறைகளை நாங்கள் கண்டு அவைகளை குறித்து பேசி அவைகளை குறித்தே சிந்தித்துக் கொண்டிராமல் தேவரீர் எங்களுக்குள்ளே உணர்த்துகிறதை அவர்களுக்குள்ளும் உணர்த்துவீர். கீழ்ப்படுகிறவர்கள் கீழ்ப்படிவார்கள், கீழ்ப்படியாதவர்கள் தண்டனை பெறுவார்கள். அவனவன் தன்னை குறித்து கணக்கு ஒப்புவிக்க வேண்டியிருப்பதனால் மற்றவர்களுடைய காரியங்களை அல்ல, எங்களுடைய காரியங்களை குறித்து நாங்கள் ஜாக்கிரதை உள்ளவர்களாய் வாழ, அதை குறித்து உமக்கு கணக்கு ஒப்புவிக்க ஆயத்தமாயிருக்க நல்ல சிந்தனைகளை அடியார்களுக்கு தந்தருள வேண்டும் என்று கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் சாமி. ஆமேன்.